இப்போ நம்ம தம் பிரிக்க போகிறோம், திறக்கலாம். ஆஹா, எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம உடச்சி பார்ப்போம். வழக்கம் போல் அருமையாக பிரியாணி நமக்கு வந்திருக்கு. Hi guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு வீக்கெண்ட் வந்துருச்சு. சூப்பரான திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். சீரக சம்பா ரைஸில் திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி. ஸோ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். Let's start guys. முதல்ல கடல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபிஃப்டி கிராம்ஸ் ஃபிஃப்டி கிராம்ஸ் நெய் ஆட் பண்ணியாச்சு. இதில் ரெண்டு மசாலா நம்ம ஆட் பண்ணுவோம். முதல்ல கரம் மசாலா, முழு மசாலா, இது ரொம்ப கிடையாது. ஒரு சின்ன இன்ச்சு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். அதே நேரத்தில் ஒரு பத்து பத்து கிராம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணையும் எடுத்திருக்கேன். இது மூணையும் நான் என்ன பண்ணுறேன், மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிறேன். யூஸ்வலாக நம்ம இரநூறு கிராம் வெங்காயம் சேர்ப்போம். ஆனால் இதில் தக்காளி இல்லாதனால ஸ்ட்ரெயிட்டாகவே இரநூத்தி ஐம்பது கிராம் வெங்காயம் நம்ம சேர்க்குறோம். பெரிய வெங்காயத்தை நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதுதான் வந்து இந்த பிரியாணிக்கு கிரேவியே. கிரேவி கொடுக்கறதுக்கு வேற எதுவுமே கிடையாது, இந்த வெங்காயம் தான் gravy. So two fifty grams வெங்காயத்தை ஆட் பண்ணி இந்த எண்ணெய் மற்றும் நெய்யில் நல்லா வதக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு எப்பவும் போல நம்ம கால் தேக்கரண்டி உப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ பாருங்க, ஆல்மோஸ்ட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை கீறி ரெண்டா வெட்டி வச்சிருக்கேன். அதை மட்டும் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல் கோல்டன் ப்ரௌன் வர்றதுக்கு முன்னாடி. இது என்ன கணக்குனா, இதில் நம்ம காஞ்ச மிளகாய் பொடி போட போறது இல்லை. அதனால இந்த பச்சை மிளகாய் தான் தேவையான காரத்தை கொடுக்க போகுது. அந்த எண்ணெயோட சேர்ந்து இப்போதுல இருந்தே அந்த பச்சை மிளகாயும் வதங்க ஆரம்பிச்சிடணும். இப்போ வந்து நீங்க இருந்தீங்கன்னா தெரியும், அந்த பச்சை மிளகாயிலேருந்து நெடி வந்து நல்லா வெளியில வர ஆரம்பிக்குது. ஏன்னா அது எண்ணெயில இப்போ வதங்குது. ஆயிடுச்சுங்க, நமக்கு தேவையான கோல்டன் பிரவுன் வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போறோம். ஒரு கரண்டி இஞ்சி. இது வந்து ஒன் is to two ratio. முதல்ல இஞ்சை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. One is to two ratio guys. ஒரு கரண்டி இஞ்சி, ரெண்டு கரண்டி பூண்டு விழுது சேர்க்கணும். இதுல வந்து பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தி வரும். ரெண்டு கரண்டி ரெண்டு கரண்டி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு காரம் இதுல நல்லா தூக்கி கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல இருந்து அடி பிடிக்கும். அதனால உங்களுடைய தீயை வந்து நல்லா மீடியம் டு சிம்முக்கு கொண்டு போயிருங்க. பட் பூண்டு நிறைய போடுறதுனால லைட்டாக அடி பிடிக்கும். இதை தேய்ச்சி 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 தான் நம்ம வந்து இதை கிண்டிகிட்டே இருக்கணும். இதுக்கப்புறமா நம்ம ஒரு கை புதினா இலை இதை வந்து இப்போ ஆட் பண்ணிடுறோம். புதினா இலையையும் நம்ம அப்படியே இந்த எண்ணெய் நெய்யில போட்டு நல்லா வதக்கி எடுப்போம். அதுவும் சேர்ந்து முழு கலவையா மாறிடும். இப்ப பாருங்க, எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கூட்டா வந்துருச்சு. இப்ப ஒட்டிட்டு இருக்கிற மசாலாவெல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு நான் ஒரு கரண்டி தயிரை சேர்த்துக்கிறேன். ஒரு மேஜை கரண்டி தயிர். இப்ப பாருங்க, அந்த மசாலாவை ஃபுல் அப்படி நல்லா ரிலீஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒரு கூட்டு ஆக்கிரும் இந்த தயிர் சேர்த்த உடனே. இப்ப நமக்கு வந்து இதுல தக்காளி புளிப்பு கிடையாது, வெறும் எலுமிச்சை பழம் புளிப்பு மட்டும்தான். அதனால இப்ப முதல்ல கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கிறோம். கடைசியில அரிசிக்கு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எலுமிச்சை பழம் ஜூஸ் சேர்ப்போம். அதுதான் இந்த பிரியாணிக்கான புளிப்பு. இப்ப நல்லா கூடி வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காய் பொடி. இதுல இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ பிரியாணிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பா, நீங்க இங்க இருக்கணுங்க, என்ன மாதிரி மனம் வருது தெரியுமா? அமேசிங்கா இருக்கு. இப்ப பாருங்க, எல்லாமே கலந்து ஒரு கூட்டா மாறிடுச்சு பாருங்க. அந்த புதினா எல்லாமே ஒண்ணு கலந்துருச்சு, ஒரே கூட்டா மாறிடுச்சு.
இப்போ ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஆட்டுக்கறி கொழுப்பு. இதுதான் மதுரை திண்டுக்கல் பிரியாணிக்கான சீக்ரெட். அப்படியே பிடிச்சிங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி இருக்கும் அந்த ரைஸு. கையை விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக விழும். அது காரணமே வந்து இந்த கொழுப்பு ஆட் பண்ணுறது தான். ஐம்பது கிராம் நான் வந்து ஆட்டுக்கறி கொழுப்பு வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணுறேன். சிக்கன் பிரியாணிக்கும் இதை ஆட் பண்ணுறேன். மட்டன் பிரியாணிக்கு இதே தான் செய்வோம். எங்கள் மதுரை திண்டுக்கல் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கறி கொழுப்பை வந்து குழம்புக்கு போடுவோம். நம்ம வந்து சுக்கா பண்ணாலும் அது போடுவோம். இது அப்படியே போக போக கரைஞ்சிரும் கைஸ் இந்த கொழுப்பு. இப்போ இந்த கொழுப்பு நல்லா கரைஞ்சிட்டு வருது. இந்த நேரத்தில் ஒரு கை கொத்தமல்லியை நான் ஆட் பண்ணிடுறேன். புதினாவை வந்து நல்லா வதக்கிடுவோம். கொத்தமல்லியை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. கொழுப்பை பற்றி கவலைப்படாதீங்க, அது போக போக கரைஞ்சிரும். ஏன் நான் முதலே எண்ணெயில் வந்து கொழுப்பை சேர்க்கலன்னா, கொழுப்பை சேர்த்த உடனே எண்ணெய் அப்படியே தெறிக்குங்க, வெடிக்கும், ஃபுல்லாக வெடிக்கும். இந்த இடம் பூரா எண்ணெய் ஆயிரும், கேமராலாம் வந்து போயிடும். இன்னும் நிறைய குக்கிங் ப்ராசஸ் இருக்குது கொழுப்பு கரையிறதுக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு முக்கால் கிலோ சிக்கன் கறி நான் ஆட் பண்றேன். அரை கிலோ ரைஸு, ஆனால் முக்கால் கிலோ சிக்கன். இதை நல்லா பரட்டி எடுத்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிடலாம். ஒரு தேக்கரண்டி உப்பை வந்து இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிடுறேன். இந்த உப்பு வந்து கறிக்கும் போய் சேர்ந்துரும். நம்ம தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் ஃபைனலாக உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வா, வாசனை கம கம கமன்னு இருக்குங்க இங்க. இதை நல்லா ப்ரௌன் பண்ணிக்கலாம் கறியை. இப்போ நம்ம வழக்கம் போல மூடி போட்டு மீடியம் டு சிம் ஃப்ளேமில் வச்சு கறியை தண்ணி விட விட்டுருவோம். மூடி போட்டுடலாம். இப்போ ஒன் டு டூ மினிட்ஸ் தான் கறி வந்து தண்ணி விட்டுரும். இப்போ அரை கிலோ சீரக சம்பா ரைஸ் வந்து தண்ணியில் ஊறிட்டு இருக்கு. இது இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நான் தண்ணியை ஃபுல்லாக வடித்து வச்சுக்கிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சா போதும்.
இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்க, தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, ஃபுல்லாக தெரியுதா? நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிடலாம். ரைஸ் வந்து கரெக்டாக ரெண்டு கப்பு, அப்போ தண்ணி அளவு வந்து ஒன் is to two சீரக சம்பா பிரியாணிக்கு. ஸோ நாலு கப் தண்ணி நான் ஆட் பண்ணிடுறேன். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு அட்ஜஸ்ட் பண்ணலாம். கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு பார்த்துருவோம். வா, எப்படி ப்ரௌன் கலரில் வருது பாருங்க. ஓகே, வெறும் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அப்படியே ஒரு அரை பழம் லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்கிற சீரக சம்பா அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இது வந்து ப்ரெஷர் பில்ட் ஆகட்டும். ப்ரெஷர் பில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் ஃபுல்லாக ப்ரெஷர் பில்ட் ஆயிரும். அப்போ நம்ம ஃபுல் சிம்முக்கு கொண்டு வந்துட்டு பன்னெண்டு நிமிஷம் குக் பண்ண போகிறோம். இப்போ கவனிங்க, ஃபுல்லாக ப்ரெஷர் ஏறிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஃபுல்லாக சிம்முக்கு கொண்டு வந்துட்டு பன்னெண்டு நிமிஷம் அப்படியே குக் பண்ணிட்டு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி கிளறினா திண்டுக்கல் பிரியாணி சூப்பராக வந்திருக்கோங்க. வாங்க தம்மை உடைச்சிருவோம். இப்போ நம்ம உடச்சி பார்ப்போம். வழக்கம் போல் அருமையாக பிரியாணி நமக்கு வந்திருக்கு. அருமையாக வந்திருக்கு கைஸ்.
ஆஹாஹா, எப்படி ரைஸ் வந்து உதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு அசத்தலான திண்டுக்கல் பிரியாணி கூடயே கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சுட்டு சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் திண்டுக்கல் பிரியாணி பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். நல்லா இருக்கா?